والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عبادي الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم.
அவங்க என்ன ஆதாரத்தை காட்டுறாங்கன்னா, நாங்க வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாங்க வந்து உம்மி சமுதாயமா இருக்கிறோம், நமக்கு வந்து கணிக்க தெரியாது, அதனால வந்து மாசங்கிறது இருபத்தி ஒன்பது நாள் அல்லது முப்பது நாள் தான்.
ம் ம் ம்
நாம உம்மி சமுதாயமா இருக்கிறதால நமக்கு கணிக்க தெரியாததால இப்படித்தான்.
ம் ஆ
ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப நம்ம வந்து உம்மி சமுதாயம் கிடையாது, அறிவியல் வளர்ந்துடுச்சு, நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
ரசூலுல்லாஹ் காலத்துல உண்மையா இருந்தாங்க, நாம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், நாம உம்மி கிடையாது. நாம வந்து இப்ப கணிக்கலாம், நாம வந்து அந்த இருபத்தி ஒன்பது முப்பதுனா நிக்க வேண்டியது இல்லை, கணிச்சு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு இந்த ஹதீஸ்ல இருந்து சொல்றாங்களே, இது எப்படி?
சரி சரி சரி. ம். கடைசி ஹஜ்ஜில சொல்லுகிறாங்க, அலா அலா ஹல் பல்லகு மக்கள்கிட்ட சொல்றாங்க, நான் மார்க்கத்தை சொல்லிட்டேனா சொல்லிட்டேன். புள்ளி பல்லு ஷாஹிதுல் காயிப், இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் வராத மக்களுக்கு நான் சொன்னதெல்லாம் போய் சொல்லிருங்க. அந்த கடைசி ஹஜ்ஜில கூடியிருந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் வராத மக்களுக்கு சொல்லுங்கிறாங்க. அப்ப என்ன வார்த்தை சொல்றாங்கன்னு கேட்டா, ருப்ப முபல்லகின், இங்க என்னோட செய்தி கேட்கறீங்கல்ல, கேட்கிற உங்களை விட நீங்கள் யாருக்கு எடுத்து சொல்கிறீர்களோ அவர் நன்கு புரியக்கூடியவராக இருப்பார். உங்களுக்கு நான் சொன்ன அர்த்தம் வழங்காது, நீங்க போய் யாருக்கு அடுத்த போய் சொல்லுவீங்க, அவங்க உங்களை விட நன்கு புரியவர்களாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் கடைசி ஹஜ்ஜில நமக்கு சொன்ன செய்தி என்னவென்றால், நீங்கள் புரிந்து கொள்வதை விட நீங்கள் யாருக்கு போய் சொல்கிறீர்களோ அவர்கள் இன்னும் அதிகமாகவே புரியக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அந்த அதே கடைசி ஹஜ்ஜில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸ்ல புகார்ல பாத்துக்கலாம். இன்னும் நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் கொல்லாதீங்க வெட்டாதீங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, அந்த ஹதீஸ் எல்லாம் இந்த இறுதியாக இந்த வாசகம் வரும். என்ன வர, ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், நேரடியாக என்னிடத்தில் கேட்டவரை விட உங்களிடத்தில் கேட்பாரே அவர் நன்கு புரியக்கூடியவராக இருப்பார். அப்ப இதுல என்ன விளங்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லுவாங்கன்னா அது அந்தந்த காலத்தை அனுசரித்து மனிதன் பேசுற பேச்சு இருக்குல்ல, அதுக்கு நீங்க அந்த காலத்துல புரிஞ்சுக்கிற முடியும். இது அந்த காலத்துக்கு வந்த மெசேஜ் இல்லை. இது குர்ஆனும் ஹதீஸும் அந்த காலத்து மக்களுக்காக வந்ததா? கியாம நாள் வரைக்கும் வந்தது. அப்ப கியாம நாள் வரைக்கும் உள்ள அந்த சூழ்நிலையை அடையும் போது அடையும் போது அவனுக்கு கூடுதல் விளக்கம் கிடைக்கும். இந்த காலத்தில் வாழும் போது ஒரு ஹதீஸை பார்த்து நமக்கு என்ன கிடைக்குமோ இந்த விளக்கத்தை அந்த காலத்தில் நம்ம அடைந்திருக்க முடியாது. அப்ப இது காலத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்யும், அவங்களுக்கு கூடுதல் ஞானங்கள் கிடைக்கும் என்கிற கருத்தை எல்லாம் உள்ளடக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன கேரண்டி என்ன? நான் சொல்ற செய்தி அப்படி கொண்டு சொல்லுங்க, உங்களுக்கு அதுல இருந்து ஒரு கருத்து விளங்கும், அடுத்த தலைமுறைக்கு கூட ஒரு சில கருத்து சேர்த்து விளங்கும். உங்களுக்கு நான் சொல்வதில் ஒரு கருத்து விளங்குமையானால் அடுத்த வர தலைமுறைக்கு என்ன செய்யும், கூடுதலா விளங்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன காரணத்தினால் புரிந்து கொள்வதில் இப்ப நம்ம புரிகிறோமே, இதை விட இனி வர்ற மக்கள் நல்லா புரிவார்கள். இப்ப நாம் புரிவதை விட இனி வரக்கூடிய மக்கள் ஒரு ஹதீஸை வைத்துக் கொண்டு புரியும் போது இன்னும் கூடுதலா பிரைட்டாக என்ன செய்வாங்க, புரிவார்கள். இந்த ஆயத்துக்குள்ள இந்த அர்த்தம் இருக்குன்னு யாருக்கு விளங்குது? நமக்கு விளங்குது. இன்னொரு பிரச்சனையை சந்திக்கும் போது இந்த ஆயத்தை அவங்க பார்த்தா அதுக்கு விட விடை கிடைக்கும். அப்ப என்ன சொல்றோம், அந்த செயற்கை முறையில் கருவூட்டல் பண்ணுவதாக இருந்தால் கணவனுடைய விந்தை எடுத்து மனைவிக்கு வைத்து செய்வது மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. மற்றவனுடைய விந்தை எடுத்து செயற்கை முறையில குழந்தையை உற்பத்தி பண்ணீர்களே ஆனால் அது குற்றமாயிரும். கணவனுக்குத்தான் மனைவி விளைநிலம் என்று குர்ஆன் சொல்கிறது அப்படின்னு இந்த ஆயத்தை வச்சு நம்ம ஃபத்வா கொடுக்கிறோமா இல்லையா? இது இதுதானே விளங்கணும். இந்த விளக்கம் அன்றைக்கு இருந்திருக்குமா? அப்ப காலம் தான் விளக்குது. இந்த சந்தர்ப்பங்கள் வந்து செய்து இதுல உள்ள அர்த்தம் இவ்வளவுலாம் இருக்குதான்னு விளக்கி காட்டுதா இல்லையா? இது யாருக்கு விளங்கும்? இந்த காலத்து மக்களுக்கு தான் விளங்கும், அந்த காலத்து மக்களுக்கு விளங்காது. இந்த காலத்துல சஹாபாக்கள் வந்து இது விளங்கும். இந்த காலத்தில் சஹாபாக்கள் வாழ்ந்திருப்பார்கள், அதனால இந்த ஆயத்திலிருந்து இந்த அர்த்தம் அவர் விளங்கி இருக்கும். அப்ப இந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகள் வரும், குடும்ப கட்டுப்பாடு விஷயம் இருக்குது. அப்ப என்னென்ன குடும்ப கட்டுப்பாடு கூடும் கூடாது என்பதற்கு வந்து அவங்கள்ட்ட கேட்டோம்னா அந்த இதெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அது எப்படி முடியும்னு நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு காப்பற்றிக்க தெரியுமா, அல்லது கர்ப்பப்பையில முடிச்சு போடுறது தெரியுமா, வேற என்ன ஏதாவது வாசக்டமி அவங்களுக்கு தெரியுமா? சகாபாக்களுக்கு தெரியாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்க எது கூடும் கூடாதுன்னு கேட்டோம்னு சொன்னா நம்ம அந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் காலத்துல அஜில்னு வச்சிருந்தாங்கல்ல, அந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு கூடும் கூடாதுன்னு பிரிச்சு எடுத்துருவோம், ஈஸியா எடுத்துட்டு போயிருவோம். அப்ப அந்த மாதிரி சில விஷயங்கள் அதெல்லாம் நல்லா சொல்கிறார். பின்னாடி அறிவீர்கள் குர்ஆன்ல இதனுடைய செய்திகளை முழுசாக நீங்க செய்யுங்க, பின்னர் அறிவீர்கள். இன்னும் பின்னர் அறியக்கூடிய விஷயம் இருக்கிறது, இன்னமும் குர்ஆனிலே பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, இன்னமும் ஹதீஸில பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிற அந்த காலம் வரும்பொழுது அந்த கோணத்தோடு அந்த பார்வையோடு அந்த ஹதீஸை பார்த்தோமேயானால் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். இன்னும் பின்னர் அறியக்கூடிய விஷயம் இருக்கிறது, இன்னமும் குர்ஆனிலே பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, இன்னமும் ஹதீஸில பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிற அந்த காலம் வரும்பொழுது அந்த கோணத்தோடு அந்த பார்வையோடு அந்த ஹதீஸை பார்த்தோமேயானால் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். இன்னும் பின்னர் அறியக்கூடிய விஷயம் இருக்கிறது, இன்னமும் குர்ஆனிலே பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது, இன்னமும் ஹதீஸில பின்னர் அறியக்கூடிய விஷயங்கள் இருக்கிற அந்த காலம் வரும்பொழுது அந்த கோணத்தோடு அந்த பார்வையோடு அந்த ஹதீஸை பார்த்தோமேயானால் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். சந்திர மண்டலத்துல போய் எங்களுக்கு கிபிலா எப்படி தொழுவுன்னு கேட்டா கூட பதில் சொல்லுமா இல்லையா? கேட்கிற பல்கேரியாவுல எப்படி தொழுகிறது, ஆறு மாசம் பகலாவே இருக்கும், ஆறு மாசம் இரவாவே இருக்குன்னு கேட்டா நம்ம யோசிப்போம். அப்படின்னா ஒரு தீர்வு சொல்லணுமே, அதுக்கு ஏதாவது ஹதீஸ் இருக்கா தேடுவோம். தேடி பார்த்தா அதுக்கு தீர்வு சொல்லுவோம். ஹதீஸ்ல தான் சொல்லுவோம், குர்ஆன்ல தான் சொல்லுவோம், அது இருக்க அந்த அர்த்தம் இருக்குது.
அல்லாஹ்வுடைய வேதம் கியாம நாள் வரைக்கும் உள்ள வேதமா இருக்கனால அதுக்கு ஏற்றவாறு வார்த்தைகளை பொருத்தம் வச்சிருக்கிறான். அந்த நேரம் வரும்போது பார்த்தா அது இருக்கிறது தெரியும். அந்த நேரம் வராம பார்த்தா மேலோட்டமான அர்த்தம் தெரியும். அல்லாஹ்வுடைய வேதம் கியாம நாள் வரைக்கும் உள்ள வேதமா இருக்கனால அதுக்கு ஏற்றவாறு வார்த்தைகளை பொருத்தம் வச்சிருக்கிறான். அந்த நேரம் வரும்போது பார்த்தா அது இருக்கிறது தெரியும். அந்த நேரம் வராம பார்த்தா மேலோட்டமான அர்த்தம் தெரியும். அல்லாஹ்வுடைய வேதம் கியாம நாள் வரைக்கும் உள்ள வேதமா இருக்கனால அதுக்கு ஏற்றவாறு வார்த்தைகளை பொருத்தம் வச்சிருக்கிறான். அந்த நேரம் வரும்போது பார்த்தா அது இருக்கிறது தெரியும். அந்த நேரம் வராம பார்த்தா மேலோட்டமான அர்த்தம் தெரியும். அந்த நேரம் வர முந்தி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு அர்த்தம், அதுலயும் அர்த்தம் இருக்கும், உடனே இருக்காது, அதுலயும் ஒரு தேவையான போதனை இருக்கும். நேரம் வந்தவனு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூடுதல் விளக்கமாக கிடைக்கும், கூட விளங்க முடியும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வாய்ப்பு நமக்கு தானே இருக்கு. அறிவு திறமையை பயன்படுத்துவதற்கு சாதனங்கள் வேணும், மெட்டீரியல் வேணும், நூல்கள் வேணும், ரெஃபரன்ஸுக்கு என்ன செய்யணும், ரெக்கார்டுகள் வேணும். அது அவங்கள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட இருக்குது. இருக்கக்கூடியவர்கள் நன்கு அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அறிவு திறமையை பயன்படுத்துவதற்கு சாதனங்கள் வேணும், மெட்டீரியல் வேணும், நூல்கள் வேணும், ரெஃபரன்ஸுக்கு என்ன செய்யணும், ரெக்கார்டுகள் வேணும். அது அவங்கள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட இருக்குது. இருக்கக்கூடியவர்கள் நன்கு அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அறிவு திறமையை பயன்படுத்துவதற்கு சாதனங்கள் வேணும், மெட்டீரியல் வேணும், நூல்கள் வேணும், ரெஃபரன்ஸுக்கு என்ன செய்யணும், ரெக்கார்டுகள் வேணும். அது அவங்கள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட இருக்குது. இருக்கக்கூடியவர்கள் நன்கு அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். விளங்கிக் கொள்ளணும்.
إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون.